AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆண்டாளுடைய திருப்பாவை 29வது பாசுரம், அருமையான பாசுரம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலெங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவி கூந்தல் நோடு உற்றோமேயாவோம் உனக்கே நமாச்செய்வோம் உற்றோமேயாவோம் உனக்கே நமாச்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலொரும்பாவாய் மற்றை நம் காமங்கள் மாற்றேலூரிம்பாவாய். சிற்றம் சிறு காலே. கோதை பிராட்டியார் அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல் பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார். சிற்றம் சிறுகாலே, காலை வேளையிலே சீர்மல்குமாய்பாடி செல்வச் சிறுமியர்கள் அத்தனை பேரையும் அழைத்துக் கொண்டு கண்ணன் திருமுன் வந்து கண்ணனிட கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலே அமர வைத்து வேண்டுகோளை வைத்து உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது என்றெல்லாம் பேசி என்று சொல்லுகிறாள். கண்ணா, நாங்கள் சிறுசுகள், நாங்கள் ஆயர் சிறுமியரோ, சின்ன பிள்ளைகள், ஆயர்களுக்கே ஒன்றும் தெரியாது, அதிலும் நாங்கள் குழந்தைகள் மாதிரி. நாங்கள் வந்திருக்கிற காலம் இருக்கிறதே அதுவும் ரொம்ப இளமையானது. சிற்றம் சிறு காலே, காலை என்று சொன்னால் சூரியன் வந்து ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம்.
சிறுகாலை என்றால் சூரியன் வருவதற்கு 1 மணி நேரம் முன்னாலே. சிற்றம் சிறுகாலை என்றால் சூரியன் வருவதற்கு 2 மணி நேரம் முன்னாலே, விடியற்காலை. சிற்றம் சிறுகாலே கிளரொளி இளமை கெடுவதன் முன்னோ வளரிருமாயோ மருவிய கோயில் தளர்விலராகில் சார்வது சதிரே. அற்புதமாக இளமையிலே வந்திருக்கிறோம். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து. இவ்வளவு காலையிலே ஏன் வந்தோம்? ஏதாவது வேண்டுகோளா? உன்னிடத்திலே ஏதாவது பெற வேண்டுமா? உன்னை வைத்து வேற ஏதாவது அடைய விரும்புகிறோமா? இல்லை, உன்னையே அடைய விரும்பு. சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து. இங்கே அற்புதமாக சொல்லுகிறார்கள் உரையாசிரியர்கள். வந்து உன்னை, கண்ணனுக்கு ஒரு தாக்கம், ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கிறாளாம் ஆண்டாள். கண்ணா, நீ அல்லவா எங்களை வந்து காப்பாற்ற வேண்டும், இப்பொழுது நாங்கள் அல்லவா உன்னிடத்திலே வந்திருக்கிறோம், இது உனக்கு இழுக்கல்லவா என்று கேட்கிறாளாம். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து. ருக்மிணி பிராட்டியை நீ அல்லவா சென்று அழைத்து வந்தாய், சீதா பிராட்டிக்கு நீ அல்லவா தூது அனுப்பினாய், ஆனால் நாங்களே வந்திருக்கிறோமே. அதாவது ஒரு குளத்திலே ஒரு மனிதனுடைய மோதிரம் விழுந்து விட்டது, கையிலே போட்டிருக்கிற மோதிரம் விழுந்து விட்டது குளத்திலே. என்ன செய்வான் அவன்? உள்ளே சென்று சேற்றிலே கையை விட்டு அந்த மோதிரத்தை எடுப்பான், எடுக்க முயற்சிப்பான். ஆக உடைமையை உடையவன் எடுத்துக்கொள்வது இயல்பு. நீ உடையவன், நாங்கள் உடைமை. இந்த உடைமையை உடையவன் அல்லவா வந்து எடுக்க வேண்டும். ஆனால் உடைமையே உடையவனிடத்திலே ஓடி வருகிறதே, இது உனக்கு கேவலம் அல்லவா? நின் சாயை அழிவு கண்டாய். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து. வேறு யாரையாவது சேவித்து அவர் மூலமா தூது அனுப்பவில்லை, வேறு எதையாவது பற்றி கொண்டு உன்னை அடையவில்லை, உன்னையே அடைகிறோம். ஆறும் பேரும் நீயாகவே இருக்கிறாய், உபாயம் உபேயம் நீயாகவே இருக்கிறாய். வந்து உன்னை சேவித்து சேவித்து தொழுதெழல் மனனே வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து தூமலர் தூவி தொழுது உன்னை வந்து உன்னை சேவித்து சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து என்ன செய்கிறோம்? உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். அருமையான திருவடிகள். பொற்றாமரையடியே பார்ப்பதற்கும் பொன் போல இருக்கிறது.
அதனுடைய தகுதியும் பொன் போன்றது. உன் திருவடி அருள் கிடைத்து விட்டால் வேறு எதுவும் தேவையில்லையே. ஆகையினாலே பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து, எங்களை நாடி வந்து எங்கள் குலத்திலே பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்து பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து. கண்ணா பெருமையாக யாதவனாக, யாதவன் குலம் என்று கேட்ட பொழுது யாதவன் என்று சொன்னாரே. பாரதி கேட்கிறார், அப்பா நீ எங்கிருந்து வருகிறாய்ன்னு கேட்டான். எங்கிருந்தோ வந்தான். உன் ஜாதி என்னன்னு கேட்டான். இடைச்சாதி நான் என்றான். அது மாதிரி பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. பிறந்து விட்டாய், எங்களோடு இணைந்து விட்டாய், நாங்கள் தரக்கூடிய சிறிய சிறிய குற்றேவல்களை, எங்களுடைய உபசாரங்களை, எங்களுடைய கையுறை பொருள்களை, எங்களுடைய சிறிய சிறிய தொண்டுகளை ஏற்க வேண்டும். குற்றேவலெங்களை கொள்ளாமல் போகாது. கண்ணா ஏமாற்றக்கூடாதுப்பா. சின்ன வயதிலே நீ என்ன செய்வாய் தெரியுமா? என்ன செய்வாய் நீ? தின்னப்பழங்கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். நீ பழம் எடுத்து கொடுப்ப, பாய் சாப்பிடும்போது தட்டி பறிச்சுடுவே. அப்படி செய்யக்கூடாது. எங்களோடவே நீ இருக்க வேண்டும். உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. ஆகையினாலே பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. அது மட்டுமல்ல, இந்த பிறவியோடு முடியக்கூடிய உறவல்லப்பா இது. இற்றைப்பறை கொள்வான் அன்று கான் கோவிந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இற்றைப்பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. எத்தனை பிறவி ஒருவேளை நாங்கள் எடுக்க நேரிட்டாலும், அல்லது ஒருவேளை நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் உங்களோடவே நான் இருக்கணும். உன்னை விட்டு பிரியக்கூடாது. மண்ணானாலால் மரமாவேன், பிரியக்கூடாது. கதிரானால் சூரியனாக இருந்தால் கதிராக இருக்க வேண்டும், சந்திரனாக இருந்தால் தன்மையாக குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், உன்னோடு பிரியாமல் இருக்க வேண்டும். பிரபாவான் சீதையா தேவ்யா பரம உயோம பாஸ்கரகன் சொல்வார் வேதாந்த தேசி. உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது இற்றைப்பறை கொள்வார் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் எத்தனை பிறவி எடுத்தால் உந்தன்னோடு தோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம். என் கொங்கை நின் நண்பரல்லால் தோள் சேரற்க என் கை உனக்கலாது எப்பணியும் செய்யற்க என்று திருவும்பாவிலே பேசப்படுவது போல எத்தனை பிறவி எடுத்தாலும் உனக்கே நாமாட்செய்வோம். வாயவனையல்லாது வாழ்த்தாது கையுலகம் தாயவனையல்லாது தாம் தொழ. வாயவனையல்லாது வாழ்த்தாது கையுலகம் தாயவனையல்லாது தாம் தொழ. பேய்முளை நஞ்சு ஊனாக உண்டான் உருவோடு பேரலால் காணா கண் கேளா செவி. வாயவனையல்லாது வாழ்த்தாது நாராயணாவி நானாவின் நனாவே. கரியவனை காணாத கண் என்ன கண்ணே உந்தன்னோடு தோமேயாவோ உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நங்காமங்கள் மாற்றேலோரிம்பாவாய். ஆண்டாள் அற்புதமாக சொல்லுகிறாள். இங்கே கண்ண பரமாத்மா தேர்த்தட்டு வார்த்தையாக அர்ஜுனனுக்கு உபதேசித்த பொழுது எல்லாவற்றையும் விட்டு எங்கிட்ட வான்னு சொன்னான். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. விட்டு விட்டு எங்கிட்டே வா, எல்லா உறவையும் விட்டு விட்டு எங்கிட்டே வான்னா. இங்கே ஆண்டாள் சொல்லுகிறாள், நீதான் எல்லாத்துக்கும் எனக்கு உறவு, எத்தனை பிறவி எடுத்தாலும் உறவு நீதான். ஆனால் ஒருவேளை என் மனது மாறுமானால் நீதான் தடுத்து கொள்ள வேண்டும், தடுத்தாட்கொள்ள வேண்டும். மற்ற நங்காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே என்று சொல்லுவார்கள். சபுகோ சன்மதி தே பகவான் என்று கேட்டார்கள். நல்ல புத்தியை கொடு இறைவா. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இறைவனை நினைப்பதற்கு சூழ்நிலை வேண்டும். மனநலம் நன்குடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமா புடைத்து சத்சங்கத்வே நித்சங்கத்வம் நித்சங்கத்வே நிர்மோகத்துவம். பாரதி சொன்னான், மோகத்தை கொன்று வீடு அல்லால் எந்தன் மூச்சை முடித்து வீடு. எனவே ஆண்டாள் கேட்கிறாள், நீதான் என்னுடைய ஆசையை போக்க வேண்டும். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரிம்பாவாய். ஏன் தெரியுமா? சீதா பிராட்டி பஞ்சவடியிலே இருந்த பொழுது ஒரு மானை பிடித்துத்தா என்று கேட்டதனாலே, பொன்மானை பிடித்துத்தா என்று பெண்மான் கேட்டதனாலே பெருமானாகிய ராமனை பிரிந்தாள். இங்கே சொல்லுகிறாள், என்னுடைய ஆசையும் நீதான் போக்க வேண்டும், என்னுடைய ஆசையை நீதான் தீர்க்க வேண்டும், என்னுடைய நோய்களை தீர்க்க வேண்டும், மயர்வர மதிநலம் அருள வேண்டும் என்ற நிலையிலே மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரிம்பாவாய், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரிம்பாவாய். அருமையான இந்த பாட்டு 29வது பாட்டு. 30 பாடல்களிலே இந்த 29வது பாட்டு அருமையாக சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றுமருள் கேளாய். துணிச்சல் உள்ள பெண் ஆண்டாள் இறைவனை பார்த்து பொருள் கேளாய். இறைவன் அறிவுடையவன், வாலறிவன் அவன், காலறிவு அல்ல, நூலறிவு அல்ல, வாலறிவன். அப்படிப்பட்ட இறைவனை பார்த்து பொருள் கேளாய், நான் சொல்கிறேன் நீ கேட்டுக்கொள் சொல்ற அளவுக்கு சித்தமத்யாபயந்தி நீளா துங்க ஸ்தனகிரி தட்டி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சததிரகா சித்தமத்யாபயந்தி. இவள் இறைவனுக்கே உபதேசம் பண்ணுவது மாதிரி போற்றும் பொருள் கேளாய். எதற்காக வந்திருக்கிறோம்? விஞ்ஞானம் சொல்லும் why of it, what of it, how of it, எப்படி, என்ன, எது, இப்படி கேள்வி கேட்டால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏன் இப்படி என்று கேள்வி கேட்டால் அது வாழ்க்கைக்கு ஏணிப்படியாக அமையும். ஆகையினாலே இங்கே அருமையாக சொல்லுகிறாள், குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான். என்ன ஆசை பாருங்கள், சங்குக்கு, சக்கரத்துக்கு, சார்ங்கத்துக்கு, அதாவது வில்லுக்கு, கதைக்கு, கருட பகவானுக்கு, சிறிய திருவடிக்கு எப்படி அங்கே உனக்கு பணி கிடைக்கிறதோ அது மாதிரி எங்களுக்கும் பணி தர வேண்டும், குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாதே என்று சொல்லி மற்ற நம் காமங்கள் மாற்று என்று சொல்லுகிறார். அருமையான 29வது பாடல் திருப்பாவையிலே பார்த்தோம். தொடர்ந்து இறுதி பாசுரமாகிய 30வது பாசுரத்தை நாளை பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.